நாகூர் மந்திரி திருவிழா நிகழ்ச்சி சிறப்போடு நடத்த வேண்டும் என்ற மாண்முக தமிழக முதல்வருடைய உத்தரவு கிணங்க எந்த ஆண்டும் அளவுக்கு மான்முக தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் மாண்முக துணை முதல்வர்கள் கடந்த ஆண்டு வந்து ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையில் இந்த வருகின்ற யாத்திரைகள் மற்றும் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் உணர்வு உத்தரவிட்டு கடந்த முறை சிறப்பான முறையில் அந்த சந்தனக்குடி நிகழ்வு நிறைப்பற்றது அதே போன்று இந்த ஆண்டும் நடைபெற வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட அமைச்சர் மாண்பு அன்பில் மகேஷ் அவருடைய தலைமையிலும் மாவட்ட ஆட்சியர் தலைவர்கள் வழிகாட்டுபடி மாவட்ட செயலாளர் கௌதம் அவர்களாம் எடுத்து பெறும் முயற்சி இந்த நிகழ்வு நடைபெற்றிருந்தது ஆகவே அந்த அடிப்படையில் நம்முடைய தந்திரி விழா நடைபெறுவதற்கு முன்பு கூடி பேசினால் கோடி நன்மை என்ற உணர்வோடு அறையிலாடையால் அரங்கல் தாட என்ற உணர்வோடு அனைத்து அதிகாரிகளையும் பரவைத்து என்னென்ன தேவைகள் என்று கேட்டறிந்து யாத்திரிகளையும் கேட்டறிந்து நிர்வாகத்தையும் கேட்டறிந்து அந்தந்த அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த கூட்டம் நிகழ்வு நடைபெற்று அரங்கேற்று முன்னூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு நம்ம மினாராக்கள் ரொம்ப டேமேஜா இருக்கின்ற ஒரு புகார முன்னேறிலிருந்து இருக்கிற யாரோ அதை புலரமைக்கிறதுக்கு நடவடிக்கையாக இருக்கக்கூடாது ஆமா ஏற்கனவே வந்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மசூதிகள் தேவாலயங்கள் போன்றவை தான் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு இந்த ஆட்சியால் தான் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பழமையான நூறாண்டுகள் பழமை முன்னூறாண்டுகள் பழமை ஐம்பது ஆண்டுகள் தரம் பிரித்து அதற்கு ஏற்ற அவர் செய்திருக்காங்க அந்த அடிப்படையில் நம்முடைய நாகர்தான் ரெண்டு கோடி ரூபாய் கடந்த முறை வழங்கியிருக்கிறாங்க மேலும் பார்த்தீங்கன்னா வாலஜா ரெண்டு கோடி வாலஜா இருந்த மது மசூதி இருந்த ரெண்டு கோடியும் அதே போன்று நம்முடைய ஏற்பாடு தேர்வுகள் கொடுத்துருக்காங்க இது முதல் பட்ட முடிஞ்சிருச்சு அந்த பணிகளுக்கும் பணிகள் நடந்து கொண்டிருந்த ஒரு சில குறிப்புகள் தராதற்காக தான் இப்போ அது சீக்கிரம் ஆரம்பிச்சுடுவாங்க அந்த குறிப்புகள் வந்துடுவாங்க இது ரெண்டு கோடி ரூபாய் முடிஞ்ச பணிகள்லாம் சட்ட முடிஞ்சிருச்சு முடிஞ்ச தருவாயில் இருக்குது மேலும் இந்த கந்திரி விழாவுக்கு என்னென்ன தேவைகள் என்பதே இவடம் கேட்டறிந்து அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா தற்காலிகமாக சாலைக்கு அமைப்பதற்கு சுற்று என்னென்ன தேவைகள் என்பதை கண்டறிந்து ஏற்கனவே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு மட்டும் சாலைகள் அதே பிளாக் எங்கே பண்ணணும் அவைகள் மின் உலைகள் பொறுத்தவரெல்லாம் ஏற்படுறது தமிழக முதல்வர் உத்தரவு அந்த பணிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்காங்க ஏற்கனவே கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மையை கொடுத்து வந்த அந்த சந்தனக்கட்டையை கூட நிப்பாறிவிட்டாங்க இருபது இருபது கிலோக்கு குறைச்சிட்டாங்க ஆனால் மாண்பு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் குடையில துறையில் இருந்து பார்த்தா நாற்பத்தஞ்சு கிலோவாக கடந்தாண்டு நம்ம கொடுக்கப்பட்டு அந்த பணிகூட முன்கூட்டியே ஒரு முறையை இவங்க கேட்கணும் நிர்வாகத்தளவு குறையும் ட்ரஸ்ட் வந்து கேட்கணும் எங்களுக்கு சந்தை கட்ட கொடுக்க அப்படி இருந்தால் அந்த அம்மையார் போனாங்க யார கூட கடந்த ஆட்சி வேற யாரக்கூட இருபது கிலோ குறைச்சி தான் கொடுத்தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ கொடுத்தது வந்து இருபது கிலோ குறைச்சி கொடுத்தாங்க இது நாற்பத்தஞ்சு கிலோ மாணவ தமிழர்கள் அறிவிக்கப்பட்டு அதை கடந்த கடந்த மாதம் அவங்க கொடுத்துருக்காங்க அதே போல் நம்ம மாவட்ட ஆட்சித்தலை கூட பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இந்த தந்திரோல் நட நடைபெற நடக்க வேண்டும் என்பதற்காக மூணு பதினொன்று அன்றே கூட்டத்தை கூட்டு அந்த கூட்டத்தில் என்னென்ன தேவைகள் எப்படி காவல்துறை பணியாற்றணும் ஒரு ரெவன்யூ ரெவனியூ எப்படி பயன்படுத்தணும் மின்சாரத்தை எப்படி பயன்படுத்தணும் அது நகராட்சி நிர்வாகம் எப்படி பயன்பட வேண்டும் எப்படி இப்போ அவர்களுக்கு தேவையான வருகின்ற யாத்திரைகளுக்கு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரப்படுவது என்ற அனைத்தையும் அறிந்து புரிந்து தெரிந்து உத்தரவு பிறக்கப்பட்டு அதெல்லாம் நடைமுறைக்கு செய்யப்பட்டு இந்த பணிகள்லாம் மேற்கொள்ளப்படும் சிறப்பு பேருந்து சிறப்பு பேரத்துக்கு மேலே மாண்புமே நம்முடைய கல்வி கல்வி கல்வித்துறை அமைச்சரவர்கள் மாண்பு போக்குவரத்துறை அமைச்சரவர் பேசி கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஏறக்குறை அறுபது பஸ்ஸு ஏற்பாடு பண்ணணும் மாண்பு துணை முதல்வர் ஏற்பாடு பேசுகிறாங்க அதில் அதே மாதிரி இந்த ஆண்டும் செய்ய என்று உங்க மூடி தான் உத்தரவு போட்டாங்க ஃபோனில் போட்டு அவர்கிட்ட கே ரிக்வஸ் பண்ணி அவர் என்ன பண்ணுறாரு அது உத்தரவு உத்தரவுப்படப்பட்டு அறுபது பேருந்துகள் முழுமையாக தேவையான யாத்திரைகள் வருவதற்கான பணிகள் துறை நாலு கோடி ரூபாய் எதுவும் நாலு தருதான் இருக்காரு நாலு மாதம் அதுனால எதுவும் அதே ஜியோ போட்டிருக்காங்க அந்த பணிகள் நடைபெற்றதுக்கு அது மிக விரைவில் அதுக்கான பணிகள் தொடங்கியிருக்கின்றன என்று நோக்கிறோம்